செகண்ட் வேர்ல்டு வார்லேருந்து இப்போ வரைக்கும் உலகம் முழுக்க நடந்த நிறைய போர்கள்ல தரைப்படை விமானப்படை மூலமா எதிரிங்களுக்கு எப்படி மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்த முடியுமோ அதே போல கடற்படை மூலமாகவும் எதிரிங்களுக்கு மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்த முடியும்.
அதே
ஒரு நாட்டுடைய கடற்படையில டெஸ்ட்ராயர் ஷிப், ஃப்ரிகேட்ஸ் உட்பட இது கூட சப்மரைன்ஸும் இருந்தாலும் அதையும் தாண்டி ஒரு நாட்டுடைய கடற்படையில இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆயுதம் தான் ஏர்கிராஃப்ட் கேரியர்னு அழைக்கப்படுற விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள். கடற்படையில முப்பதுக்கும் மேற்பட்ட போர் விமானங்களை கையாளக்கூடிய ஏர்கிராஃப்ட் கேரியர் எப்பவும் தான் கூட டெஸ்ட்ராயர் ஷிப் உட்பட நிறைய போர்க்கப்பல்களை இணைச்சுக்கிட்டு ஒரு பேட்டில் குரூப்பா தான் கடல் பகுதியில வலம் வந்துட்டு இருக்கும். ஒருவேளை எதிரி நாடுங்களோட போர் ஏற்பட்டா அந்த நாட்டோடைய கடல் பகுதியை சுத்தி வளைச்சு தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வரும் ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ். நைன்டீன் செவன்டி ஒன்ல இந்தியா பாகிஸ்தானுக்கு நடுவுல பங்களாதேஷ் லிபரேஷன் வார் நடந்தப்ப இந்திய கடற்படை என்ன பண்ணாங்கன்னா ஈஸ்ட் பாகிஸ்தானோடைய கடல் பகுதியை முழுசா தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வர நினைச்சாங்க. அதுக்காக இந்திய கடற்படை தன்னுடைய சக்தி வாய்ந்த ஏர்கிராஃப்ட் கேரியரான ஐஎன்எஸ் விக்ராந்த் மூலமா பேட்டில் குரூப்போட போய் ஈஸ்ட் பாகிஸ்தானோடைய கடல் பகுதியை தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வர வச்சாங்க. இப்படி உலகம் முழுக்க போர்க்களத்துல நேவியை பொறுத்த வரைக்கும் கடல் பகுதியில ஒரு கிங்கா வலம் வந்து எதிரிங்களை துவம்சம் செய்யக்கூடியதுதான் ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ். உலகத்துல America, Russia, China, England, France, India உட்பட குறிப்பிட்ட ஒரு சில நாடுகளுடைய நேவி மட்டும்தான் ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை ஹேண்டில் பண்றாங்க. இந்த லிஸ்ட்ல மத்த நாடுங்கள ரெண்டு மூணு ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை பயன்படுத்திட்டு இருக்க போகும்போது உலகத்தோடைய தனி பேரும் ராணுவ வல்லரசா இருக்கக்கூடிய அமெரிக்கா மட்டும்தான் எல்லா நாடுகளையும் மிஞ்சுற விதமா பதினோரு ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை தன்னுடைய நேவியில பயன்படுத்திட்டு வராங்க. இது மட்டும் இல்லாம இப்போதைக்கு உலகத்தோடைய பிரம்மாண்ட விமானம் தாங்கி போர்க்கப்பலாவும் அதே சமயம் முழுக்க முழுக்க அணுசக்தியில இயங்கக்கூடிய U S S Gerald R Ford aircraft carrier அமெரிக்க கடற்படையில தான் செயல்பாட்டில் இருக்குது. உலகத்தோடைய நம்பர் ஒன் பொருளாதாரத்தை வச்சிருக்கக்கூடிய நாடான அமெரிக்கா அதே சமயம் ராணுவத்துக்கு எட்நூறு பில்லியன் டாலரை ஒதுக்கக்கூடிய ஒரு ராணுவ வல்லரசாவும் இருக்காங்க. அமெரிக்காவுக்கு அடுத்தபடியா உலகத்துல செகண்ட் பிக்கஸ்ட் எக்கானமி கண்ட்ரியாவும் அதே சமயம் ரஷ்யாவுக்கு அடுத்தபடியா உலகத்துல மூணாவது சக்தி வாய்ந்த ராணுவத்தை வச்சிருக்கக்கூடிய நாடான சைனா எப்படியாவது அமெரிக்காவுக்கு இணையான ஒரு பிரம்மாண்டமான ராணுவ சக்தியா உருவெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போதைக்கு தான் பக்கத்துல இருக்கக்கூடிய தென்சீன கடல் பகுதியில மிகப்பெரிய அளவுல ஆதிக்கம் செலுத்திட்டு வர சீனாவுடைய பீப்பிள் லிபரேஷன் ஆர்மி, அடுத்தபடி அமெரிக்கா மிகப்பெரிய அளவுல ஆதிக்கம் செலுத்திட்டு வர பசிபிக் ஓஷன்லயும் அதே சமயம் இந்தியாவை சுத்தி வளைச்சு நெருக்கடி கொடுக்கக்கூடிய முக்கியமான கடல் பகுதியா இருக்கக்கூடிய இந்தியன் ஓஷன்லயும் ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைக்கிறாங்க. சீனாவுடைய பீப்பிள் லிபரேஷன் ஆர்மியோடைய கடற்படை இப்போதைக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட சப்மரைன்ஸையும் அதே மாதிரி நிறைய போர்க்கப்பல்களையும் உருவாக்கி பயன்படுத்திட்டு வராங்க. அந்த வகையில சீனா முழுக்க முழுக்க உள்நாட்டிலே உருவாக்கின ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் தான் ஃபியூஜியான். சீனாவுடைய ஃபியூஜியான் விமானம் தாங்கி போர்க்கப்பலோடைய கேப்பபிள் என்ன, அதே சமயம் சீனாவுடைய பலவிதமான அச்சுறுத்தலுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா இந்தியா தன்னுடைய பாதுகாப்புக்காக உருவாக்க நினைக்கிற விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை பத்தி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சீன கடற்படையில ஏற்கனவே லியனாங், ஷேண்டாங்னு ரெண்டு விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் பயன்பாட்டில் இருக்குது. இந்த ரெண்டு விமானம் தாங்கி போர்க்கப்பலையுமே சீனா முழுக்க முழுக்க தன்னுடைய டெக்னாலஜியை வச்சு உருவாக்கல. அதுக்கு பதிலாக தன்னுடைய நட்பு நாடா இருக்கக்கூடிய சோவியத் ரஷ்யாவுடைய டெக்னாலஜி யூஸ் பண்ணி தான் இந்த ரெண்டு விமானம் தாங்கி போர்க்கப்பலையும் முழுசா உருவாக்கி முடிச்ச சீனா தன்னுடைய கடற்படையில பயன்படுத்திட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் தன்னுடைய முப்படைகளுக்கு தேவையான ராணுவ தளவாடங்களை அதிகப்படியா உள்நாட்டிலே உருவாக்க ஆரம்பிச்ச சீனாவுடைய பீப்பிள் லிபரேஷன் ஆர்மி தன்னுடைய கடற்படையோடைய வலிமையை அதிகரிக்கிற விதமா முழுக்க முழுக்க உள்நாட்டு டெக்னாலஜியை மட்டுமே யூஸ் பண்ணி அமெரிக்க கடற்படையில இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த போர்க்கப்பல்களை போல புதுசா ஒரு விமானம் தாங்கி போர்க்கப்பலை உருவாக்க முடிவு பண்ணாங்க. மூணாவதா ஒரு மிகப்பெரிய விமானம் தாங்கி போர்க்கப்பலை உருவாக்க போகும்போது அதுக்காக அதிகப்படியான பட்ஜெட்ன்றது செலவாகுன்றதுனால சீனா தன்னுடைய நேவிக்காக வச்சிருந்த மத்த ப்ராஜெக்ட்டுங்களை கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி டைப் ஜீரோ ஜீரோ த்ரீ கிளாஸ்ல ஃபியூஜியான்ற பேர்ல புது ஏர்கிராஃப்ட் கேரியரை உருவாக்குறதுக்கான ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணாங்க. சீனாவுடைய ஜியாங்யாங் ஷிப்யார்ட் லிமிடெட்ல உருவாக ஆரம்பிச்ச ஃபியூஜியான் ஏர்கிராஃப்ட் கேரியர் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பல வருஷமா நடந்துட்டு வந்த அதோடைய கட்டுமான பணி முழுசா முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஃபியூஜியான் விமானம் தாங்கி போர்க்கப்பலை முதல் முறையா கடலை லான்ச் பண்ணி சீ ட்ரையல்ஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க. சீனா இதுக்கு முன்னாடி வச்சிருந்த லியானாங் ஷேண்டாங் விமானம் தாங்கி போர்க்கப்பலை விட அதிகப்படியான டிஸ்பிளேஸ்மெண்ட் வெயிட்டை கொண்ட விமானம் தாங்கி போர்க்கப்பலா ஃபியூஜியான் ஏர்கிராஃப்ட் கேரியரை உருவாக்கி இருக்காங்க. இந்த ஃபியூஜியான் ஏர்கிராஃப்ட் கேரியர் அதிகபட்சமா எண்பதாயிரம் டன் டிஸ்பிளேஸ்மெண்ட் வெயிட்டை கொண்டதா உருவாக்கப்பட்டிருக்கு. சக்தி வாய்ந்த ஸ்டீம் டர்பைன்ஸ் மூலமா இயங்கக்கூடிய ஃபியூஜியான் ஏர்கிராஃப்ட் கேரியர் ஆயிரத்தி முப்பத்தாறு அடி நீளமும் அதே போல இருநூத்தி ஐம்பது அடி அகலமும் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஏர்கிராஃப்ட் கேரியரா உருவாக்கப்பட்டிருக்கு. சீனா இதுக்கு முன்னாடி வச்சிருந்த மத்த விமானம் தாங்கி போர்க்கப்பலை விட அதிகப்படியான போர் விமானங்களை கையாளுற விதமா இந்த ஃபியூஜியான் ஏர்கிராஃப்ட் கேரியர்ல ஐம்பதுக்கும் அதிகமான போர் விமானங்களை கையாளுற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்காங்க. சோவியத் டெக்னாலஜியில சீனா உருவாக்குன லியானாங் ஷாண்டாங் ஏர்கிராஃப்ட் கேரியர்ல போர் விமானங்கள் டேக் ஆஃப் ஆக போகும்போது ஒரு கர்வ் ஷேப்ல ஸ்கை ஜம்ப் பண்ற விதமா வடிவமைச்சிருப்பாங்க. அந்த மெத்தடை ஏர்கிராஃப்ட் கேரியர்ல ஸ்டோபார்னு சொல்லுவாங்க. ஆனா சீனா புதுசா உருவாக்கியிருக்க ஃபியூஜியான் ஏர்கிராஃப்ட் கேரியர்ல அமெரிக்க கடற்படையில இருக்கக்கூடிய விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல யூஸ் பண்ற மாதிரி போர் விமானங்கள் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு ஸ்கை ஜம்ப் மெத்தட் இல்லாம ஏர்கிராஃப்ட் கேரியரை பிளாட்டா வச்சிருக்கக்கூடிய கேட்டோபார் மெத்தட்ல வடிவமைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஏர்கிராஃப்ட் கேரியர்ல நியூ ஜெனரேஷன்ல யூஸ் பண்ணக்கூடிய அதிநவீனமான டெக்னாலஜியான இமால்ஸ் டெக்னாலஜியுமே கொண்டு வந்திருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது இமால்ஸ்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஏர்கிராஃப்ட் லான்ச் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஏர்கிராஃப்ட் கேரியர்ல போர் விமானங்களை லான்ச் பண்ண போகும்போது போர் விமானங்களை சிக்கல் இல்லாம ஈஸியா லான்ச் பண்ணவும் முடியும், அதே மாதிரி ஈஸியா மெயின்டெனன்ஸ் பண்ண முடியும்னு சொல்லப்படுது. ரெண்டு வருஷமாவே ஃபியூஜியான் ஏர்கிராஃப்ட் கேரியரை தொடர்ந்து சீ ட்ரையல்ஸ் பண்ணிட்டு வர சீனாவுடைய நேவி இப்ப மே மாசம் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு போர் விமானங்களை கையாளுறதுக்கு ஃபியூஜியான் தயார் நிலையில இருக்குதான்னு மறுபடியும் சீ ட்ரையல்ஸ் எல்லாம் பண்ணி பார்த்தாங்க. பல கட்டத்துல சீ ட்ரையல்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபியூஜியான் ஏர்கிராஃப்ட் கேரியரை சீனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தன்னுடைய கடற்படையில இணைக்க அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. தன்னுடைய பக்கத்து நாடா செயல்பட்டுட்டு வர தைவான தன்னுடைய ஒருங்கிணைஞ்ச பகுதி தான் சொல்லிட்டு வர சீனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள தன்னுடைய பீப்பிள் லிபரேஷன் ஆர்மியோடைய முப்படைங்க மூலமா தைவான் மேல நேரடியான போர் தொடுக்க அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு பென்டகன் சொல்றாங்க. ஒரு தீவு நாடா அமைஞ்சிருக்கக்கூடிய தைவானை கைப்பற்ற தன்னுடைய நேவியில இருக்கக்கூடிய நாலு நியூக்ளியர் பவர்டு சப்மரைன் கூடவே இந்த ஃபியூஜியான் ஏர்கிராஃப்ட் கேரியர் நேவிக்கு மிகப்பெரிய பலமா இருக்கும்னு சீனா நம்புறாங்க. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ள இன்னும் மூணு விமானம் தாங்கி போர்க்கப்பலை உருவாக்க இருக்கிற சீனா அந்த விமானம் தாங்கி போர்க்கப்பலை முழுக்க முழுக்க அணுசக்தியில இயங்குற மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ண இருக்காங்களாம்.
அந்த
ஆசியாவுல சக்தி வாய்ந்த கடற்படைகளை வச்சிருக்கக்கூடிய நாடுகள்ல ஒன்னா இருக்கக்கூடிய இந்தியா இந்திய பெருங்கடல் பரப்புல சீனாவுடைய அச்சுறுத்தல்களை தொடர்ந்து சமாளிச்சுட்டு வராங்க. இலங்கையோடைய ஹம்மந்தோட்டா துறைமுகத்துக்கும் மாலத்தீவுக்கும் தொடர்ந்து தன்னுடைய ஸ்பை ஷிப்புங்களை அனுப்பி வச்சுட்டு வர சைனா இந்தியாவுடைய ராணுவ தளங்களை கண்காணிக்க நினைக்கிறாங்க.
தொடர்ந்து
இப்போதைக்கு இந்திய கடற்படையில ஐஎன்எஸ் விக்ரமாதித்யான்ற விமானம் தாங்கி போர்க்கப்பலும் அதுக்கப்புறம் ஐஎன்எஸ் விக்ராந்த்ன்ற புது விமானம் தாங்கி போர்க்கப்பலும் பயன்பாட்டில் இருக்குது.
அதுக்கப்புறம்
நீண்ட கால கட்டுமானத்துக்கு அப்புறம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்ட ஐஎன்எஸ் விக்ராந்த் இந்திய கடற்படைக்கு கூடுதல் பலத்தை சேர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த விமானம் தாங்கி போர்க்கப்பலா இருக்குது. இந்திய பெருங்கடல், வங்காள விரிகுடா, அரேபியன் சீனு இந்தியாவை சுத்தி மூணு பக்கம் கடல் பகுதிங்க இருக்கிறதுனால இப்ப இருக்கக்கூடிய ரெண்டு விமானம் தாங்கி போர்க்கப்பல் பத்தாதுன்றது தான் இந்திய கடற்படையோடைய பதிலா இருக்குது. எதிர்வர காலத்துக்கு இன்னும் மூணு விமானம் தாங்கி போர்க்கப்பல் இருந்தா இந்தியன் ஓஷன் ரீஜன்ல அத்துமீறிட்டு வர சீனாவுடைய நடவடிக்கைகளை கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்தியன் நேவிக்கு ஒரு பலமான கட்டமைப்பு இருக்கும்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள இந்தியன் நேவில அஞ்சு விமானம் தாங்கி போர்க்கப்பல் இருந்தா இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய எட்டாயிரம் கிலோமீட்டர் கடல் பரப்பை வலிமையா பாதுகாக்க முடியும். ஐஎன்எஸ் விக்ராந்த் ஏர்கிராப்ட் கேரியருக்கு அடுத்தபடியா இந்தியா ஐஎன்எஸ் விஷால் ஏர்கிராப்ட் கேரியரை உருவாக்க இருக்காங்க. இந்தியா புதுசா உருவாக்குற ஐஎன்எஸ் விஷால் ஏர்கிராப்ட் கேரியர் சீனா புதுசா உருவாக்கி இருக்க ஃபியூஜியான் ஏர்கிராப்ட் கேரியரோட பன்மடங்கு சக்தி வாய்ந்ததா இருக்கும். இது மட்டும் இல்லாம அறுபதுக்கும் மேற்பட்ட போர் விமானங்களை கையாளக்கூடிய ஐஎன்எஸ் விஷால் முழுக்க முழுக்க அணுசக்தியில இயங்கக்கூடியதுன்றது அதோடைய கூடுதல் சிறப்பா இருக்குது. சுமார் தொண்ணூறாயிரம் டன்னுக்கு மேல எடை கொண்ட ஒரு பிரம்மாண்ட ஏர்கிராப்ட் கேரியரா உருவாகிற ஐஎன்எஸ் விஷால் இந்தியா அடுத்தடுத்து உருவாக்குற பல சக்தி வாய்ந்த போர் விமானங்களை கையாளுறதுக்கு ஏதுவா ஐஎன்எஸ் விஷால் ஏர்கிராப்ட் கேரியரை இந்தியா ஒரு அட்வான்ஸ்டு டிசைனோட உருவாக்க இருக்காங்க. இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல Indian air force Tejas Mark one A, Tejas Mark two, இது மட்டும் இல்லாம ஏஎம்சிஏ ப்ராஜெக்ட்ல உருவாகிற ஃபிஃப்த் ஜெனரேஷன் போர் விமானத்தையும் அதே மாதிரி சிக்ஸ்த் ஜெனரேஷன் போர் விமானத்தையும் ஐஎன்எஸ் விஷால் ஏர்கிராப்ட் கேரியர்ல இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் டிப்ளாய் பண்ண இருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள ராணுவ தளவாட உற்பத்தியில முழுக்க தன்னிறைவு அடையணுன்ற குறிக்கோளோட செயல்பட்டு வர இந்திய பாதுகாப்பு துறை அடுத்த பத்து வருஷத்துல இந்தியன் ஓஷன் ரீஜன்ல இந்தியாவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கணும்னு நினைக்கிற சீனாவுக்கு எல்லா வகையிலையும் பதிலடி கொடுக்கிற விதமா இன்னும் ரெண்டு நியூக்ளியர் பேலிஸ்டிக் சம்மரைன்ஸையும் அதே மாதிரி அதிகப்படியான அட்டாக் சம்மரைன்ஸ், டெஸ்ட்ராயர்ஸ், ஏர்கிராப்ட் கேரியர்ஸை உருவாக்குறதுலயும் இந்தியா முழு வீச்சுல செயல்பட்டு வராங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி வீடியோவை முழுசா பாருங்க. நாங்க கொடுக்குற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை comment ல பதிவிடுங்க. மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா நம்ம சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.